ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த இரவு நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் யாரெல்லாம் கவலையோடு இருக்கிறீங்க என்று சொன்னால், அந்த கவலையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்து விடுங்க. ஆண்டவர் உங்களை விசாரிக்கிற தேவன், ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்துகிற தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேற்றுகிற தேவன், உங்களுடைய காயங்களை ஆற்றுகிற தேவன், உங்கள் மன போராட்டங்களை மாற்றுகிற தேவன், உங்கள் மன சஞ்சலத்தை மாற்றுகிற தேவன். உங்கள் வேதனைகள், கண்ணீர்கள், பாடுகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட சொல்லும் பொழுது அவர் உங்களை விசாரிப்பார், அவர் உங்களை தேற்றுவார், அவர் உங்கள் கவலைகளை எல்லாம் என்ன பண்ணுவார், மாற்றி விடுவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மனிதர்கிட்ட போய் உங்கள் வேதனைகளையும் உங்கள் கஷ்டங்களையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அதற்கு பலன் ஒன்றுமே கிடைக்காது. ஆனால் இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் மனதளவில் ஆண்டவரே எனக்கு கவலைகள் அதிகமாக இருக்கு என்று சொன்னால், இந்த இரவுலேயே அதிகாலையிலே தேவ சமூகத்தில் உங்கள் கவலைகளை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலை கடந்து போகிறீங்க என்று சொல்லி கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைத்து நீங்கள் அதெல்லாம் சொல்லும் பொழுது அவர் உங்களை விசாரிக்கிற தேவன், உங்கள் கவலைகளை எல்லாம் மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.